DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் ஆலயங்கள் பலவற்றை நாம் தரிசித்து வருகிறோம். இந்த வகையில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் என்ற கோவில் ஒட்டன்சத்திரம் குழந்தை வேலப்பர் ஆலயம். ஒட்டன்சத்திரம் அதாவது தமிழகத்திலேயே மிகப்பெரிய காய்கறி விளையக்கூடிய இடம் எதுன்னா ஒட்டன்சத்திரம். ஒட்டன்சத்திரத்தில் விளையக்கூடிய காய்கறிகள் பல இடங்களுக்கு பாரத தேசத்திலேயே பயணிக்கிறது. அப்பேற்பட்ட ஊர் ஒட்டன்சத்திரம். திண்டுக்கல்லிலிருந்து பழனி செல்லக்கூடிய மார்க்கத்தில் ஒட்டன்சத்திரம் வரும். அந்த ஒட்டன்சத்திரத்திலேருந்து பழனிக்கு போகக்கூடிய பிரதான சாலையிலேயே ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தொலைவில் குழந்தை வேலப்பர் ஆலயம். கையில் வேலை வச்சுண்டு ஒரு குழந்தை சொரூபமாக முருகப்பெருமானை கருவறையில் தரிசிக்கலாம். முருகப்பெருமானை எத்தனை கோலத்தில் நம்ம தரிசனம் பண்ணினாலுமே ஒரு குழந்தை வடிவில் முருகப்பெருமானை நாம் தரிசிக்கிற போது நம்ம மனசு குதூகலிக்கும். எந்த ஒரு குழந்தையை பார்த்தாலுமே நமக்கெல்லாம் ஓ முருகன் மாதிரி இருக்கான் அப்படி தான் நம்ம சொல்கிறோம். இந்த குழந்தை அப்படின்னாலே நமக்கு முருகன் தான் நினைவுக்கு வருவார். அதுபோல் ஒரு குழந்தை வடிவில் முருகப்பெருமான் அருளுகின்ற திருத்தலம் குழந்தை வேலப்பர் ஆலயம். ரொம்ப பிரதானமான ஆலயம், ரொம்ப முக்கியமான ஆலயம். அதாவது பழனிக்கு பாத யாத்திரையாக ஒரு பங்குனி உத்திரம் தைப்பூசத்தில் செல்கின்ற முருக பக்தர்கள் அத்தனை பேருமே இந்த குழந்தை வேலப்பர் ஆலயத்திற்கு வந்திருந்து முருகப்பெருமானை தரிசித்த பின்னால்தான் பழனிக்கே செல்வார்கள். அப்படின்னா இந்த கோவில் வந்து மெயின் ரோட்லேயே இருக்கு. நீங்கள் திண்டுக்கல்லேருந்து பழனிக்கு போகிறீங்க அப்படின்னா பிரதான சாலையிலேயே இந்த குழந்தை வேலப்பரை தரிசிக்க முடியும். அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம் குழந்தை வேலப்பர். இந்த குழந்தை வேலப்பர், குழந்தை அப்படின்னா இப்போ நமக்கு உடனே என்ன நினைவுக்கு வரும்? விளையாட்டு சாமான் நினைவுக்கு வரும். குழந்தைக்கு சாப்பிட்றதுக்கு ஏதான கொடுத்தா இனிப்பு பண்டம், மிட்டாயி, ஸ்வீட்டு கொடுத்தா குழந்தைகள் சாப்பிடுன்னு சொல்லுவோம். குழந்தைகள்னா விளையாட்டு ரொம்ப பிரியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த குழந்தைகளுக்கு அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இப்போ அந்த அளவுக்கு கிரேஸ் இருக்கா இல்லைன்னு தெரியல, இந்த மிட்டாய் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு குழந்தை மிட்டாய் அப்படின்னா போகிறோம், உடனே நம்மக்கிட்ட தாவி வந்துடும். ஒரு சாக்லேட் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு சாக்லேட்டை நீங்கள் கையில் வச்சுட்டு எந்த குழந்தைய நீங்கள் இப்படி கூப்பிட்டாலுமே குழந்தை உங்கள்கிட்ட வந்துடும். இந்த இனிப்புக்கு குழந்தைகள் அந்த அளவுக்கு அடிமை.
ஆனால் இந்த முருகனும் யார்? குழந்தை வேலப்பர் இருக்கு பார்த்தீங்களா? குழந்தை வேலப்பர், இந்த ஆலயத்தில் இருக்கிற முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானும் மிட்டாய்க்கு அடிமை. இந்த முருகனுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? குழந்தை வேலப்பர்னு சொன்னேன். இந்த முருகனுக்கு இன்னொரு பெயர் மிட்டாய் முருகன்னு பேர். மிட்டாய்னா என்ன? மிட்டாய்னா இந்த திங்கிற மிட்டாய், சாக்லேட்டு எல்லாமே சேர்த்து சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுக்கு மிட்டாய் நிவேதனம் ரொம்ப சிறப்பு. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய அன்பர்கள் இந்த குழந்தை வேலப்பருக்கு இந்த சாக்லேட்டு, மிட்டாய் இதெல்லாம் நிவேதனம் செய்துவிட்டு அங்கே இருக்கிற பசங்களுக்கு, கோவிலுக்கு வர மற்றவர்களுக்கு அவற்றை தானமாக கொடுப்பார்கள். என்ன காரணத்தினால இந்த முருகப்பெருமானுக்கு மிட்டாய் நிவேதனம் சிறப்பு? எதனால் இவருக்கு மிட்டாய் முருகன் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, அதற்கு ஒரு கதை ஆலயத்தினுடைய தலபுராணத்தில் சொல்லப்படுகிறது. ஒரு அன்பர் இருந்தார். இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு அத்தியந்தமான பக்தர் அவர். அந்த பக்தர் கோவிலில் வந்து முருகப்பெருமான் கிட்ட வேண்டார், முருகா எனக்கு குழந்தை பிறக்கணும், பல வருடங்களாக குழந்தை இல்லை, நான் உங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், ஒரு குழந்தை பேரு, குழந்தை பாக்கியத்தை எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார். அந்த முருகப்பெருமான் அவருக்கு அந்த புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறார், அந்த குழந்தை பேரு பாக்கியத்தை கொடுக்கிறார். ஒரு உரிய காலத்தில் குழந்தை பிறக்கிறது. ஒரு குழந்தை பிறந்தாச்சு அப்படின்னா, குழந்தை பிறக்காமல் பல காலம் ஆன பிறகு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா ஏற்படுகிற சந்தோஷத்திற்கு அளவே கிடையாது. ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னாலே அது எதை குறிக்கக்கூடியது, எதை நமக்கு சொல்லக்கூடியதுன்னா சந்தோஷம்தான் முக்கியம். அதில் சந்தோஷம்தான் முக்கியம். ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சுனாலே அந்த தம்பதிகிட்ட என்ன கேட்பாங்க, என்னப்பா வீட்டில் ஏதாவது விசேஷம் உண்டா அப்படிம்பாங்க. அதை எல்லோருமே ஆவலாக எதிர்பார்ப்பார்கள். ஒரு குழந்தை பிறக்கிறதுங்கிறத ஆவலாக எதிர்பார்ப்பார்கள். இவருக்கு முருகப்பெருமான் கிட்ட வேண்டி உரிய காலத்தில் ஒரு குழந்தையும் கிடைத்தாயிற்று. என்ன பண்ணணும்? குழந்தை பிறக்க காரணம் யாரு? குழந்தை வேலப்பர். அந்த முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணினார். ஒட்டன் சத்திரத்தில் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணினார். அந்த முருகப்பெருமான் அருளாலத்தான் குழந்தை பிறந்திருக்கு. என்ன பண்றார்? இந்த கோவிலுக்கு போறார், இனிப்பு வாங்கிக்கிறார், மிட்டாய், சாக்லேட் இதெல்லாம் வாங்கிக்கிறார். தன்னோட உறவினர்கள் அத்தனை பேரையும் அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போய் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வித்து, முருகப்பெருமானுக்கு புதிய வஸ்திரங்கள் அணிவித்து, முருகப்பெருமானை தீப திருக்காட்சியில் ஆரத்தி கோலத்தில் தரிசனம் பண்றார். தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்றார்? ஒரு குழந்தை பிறந்த அந்த சந்தோஷத்தை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுக்காக என்ன பண்றார்? தான் ஏற்கனவே வாங்கிட்டு போன அந்த மிட்டாய்களை, சாக்லேட்டுகளை தனது உறவினர்களுக்கு சந்தோஷமாக கொடுக்கிறார்.
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்வில் பையன் பாஸ் ஆகிட்டான், எட்டாம் கிளாஸ்லேருந்து ஒன்பதாம் கிளாஸ் போகிறான், அல்லது ஏதான ஒரு பரீட்சையில் அவன் பாஸ் பண்ணுறான், ஏதான ஒரு நல்ல செய்தி அப்படின்னா முதல்ல சாக்லேட் கொடுக்கறதுங்கிறது ஒரு கல்ச்சர், நம்ம ஒரு மரபாக வச்சுருக்கோம். நமது முன்னோர்கள் என்ன பண்ணினாங்க, சர்க்கரையை கொடுப்பாங்க, வெறும் சர்க்கரையை கொடுப்பாங்க. அடுத்து இப்போ என்ன பண்ணுறோம், சாக்லேட்டு காலம் போய் இப்போ அடுத்து ஸ்வீட்டு கொடுக்குறோம். அது காலம் மாறிக்கொண்டு வருகிறது. அவர் என்ன பண்ணுறார், இந்த குழந்தை பிறந்த அந்த தந்தை இருக்கார் இல்லையா, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அங்கே கோவிலில் வச்சு சாக்லேட் எல்லாருக்கும் கொடுக்குறார். எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு அன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டார். அன்றைக்கி ராத்திரி அவருடைய கனவுல குழந்தை வேலப்பர் வரார். யார்? இந்த முருகப்பெருமானை வரார். அவர் என்ன சொல்கிறாராம், முருகப்பெருமான் இவர்கிட்ட சொல்கிறாராம், ஏன்பா உனக்கு குழந்தை பிறந்தது, அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்காக நீ எல்லாருக்கும் சாக்லேட்டு இனிப்பு மிட்டாயெல்லாம் கொடுத்த, ஆனால் நீ எனக்கு கொடுக்கவே இல்லையே, நான் தானே உனக்கு இந்த வரத்தை கொடுத்தேன், நீ எனக்கு சாக்லேட் மிட்டாய் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு முருகப்பெருமானே அந்த அன்பரிடம் கேட்கிறாராம். உடனே கனவு கண்டு விழித்தவர் என்னவென்றார், பொழுது விடிவதற்காக காத்திருக்கிறார். பொழுது விடிஞ்ச பிறகு நீராடி முடித்த பிறகு ஆலயத்திற்கு செல்கிறார். நிறைய சாக்லேட்டு மிட்டாயெல்லாம் வாங்கிண்டு இவை அத்தனையையும் அந்த முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக செலுத்துகிறார். அதன் பிறகுதான் இந்த ஆலயத்தில் மிட்டாய் நிவேதனம், சாக்லேட் நிவேதனம் அப்படிங்கிறது அதன் பிறகுதான் இந்த ஆலயத்தில் பிரபலமாயிற்று. ஒரு குழந்தை வேலப்பர்னு சொல்கிறோமே, இன்னைக்கும் பக்தர்களுக்கு தான் ஒரு குழந்தைதான் என்பதை நிரூபிக்கும் விதமாக அந்த முருகப்பெருமானே தனது அடியார் ஒருவரிடம் கேட்டு இந்த மிட்டாய்களை பெறுகிறாராம். இந்த கோவில் வாசலில் பார்த்தீங்கன்னா நிறைய மிட்டாய் விற்கிற கடையே இருக்குது, சாக்லேட் விற்கிற கடையே இருக்குது. ஒரு கோவில் வாசலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா என்ன மாதிரி கடைகளை பார்க்க முடியும்? தேங்காய், பழம், அர்ச்சனை தட்டு, புஷ்பம், இதைத்தானே நம்ம பார்க்க முடியும். ஆனால் இந்த கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மிட்டாய் விற்கக்கூடிய கடைகளை அதிகம் பார்க்க முடியும். இந்த ஆலயத்திற்கு பாத யாத்திரையாக வரக்கூடிய முருகனடியார்கள் அத்தனை பேருமே இந்த இனிப்புகளை வாங்கி, இந்த மிட்டாய்களை வாங்கி முருகப்பெருமானுக்கு நிவேதனம் செய்கிறார்கள். அருணகிரிநாதர் வணங்கின கோவில் அது. இந்த கோவிலை மேற்கு திசையில் இருந்து பார்த்தால் பழனி மாதிரி இருக்குமா, தெற்கு திசையில் இருந்து பார்த்தால் ஒரு சிவலிங்கம் போல காணப்படுமா.
வடக்கு திசையில் இருந்து பார்த்தால் திருவண்ணாமலை மாதிரி காணப்படுமா. இந்த மலைக்கு பாருங்க, இந்த இந்த குழந்தை வேலப்பர் கோவிலுக்கு எப்படி ஒரு இது பாருங்க, மூன்று விதமான திசைகளில் இருந்து மூன்று விதமான தரிசனங்களை பக்தர்கள் பெற முடியுமா. இந்த கோவில் இருக்கிற இடம் ஒரு சின்ன குன்று, ஒரு மலை, ஒரு மலை. இந்த இடத்துக்கு பேர் என்ன? அரச பிள்ளைப்பட்டி அப்படின்னு பேர். ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி அரச பிள்ளைப்பட்டிங்கிற இடத்துல மலைக்கு மேலே குழந்தை வேலப்பர் அருளி கொண்டிருக்கிறார். இந்த கோவிலுக்கு சுமார் ஒரு இருபத்தி நான்கு வருடங்கள் கும்பாபிஷேகம் ஆகாமலே இருந்து ஒரு சமீபத்தில் ஒரு கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஒரு கோவிலுக்கு எது முக்கியம் அப்படின்னா, எப்படி நம்ம குடியிருக்கிற வீடுகளை நம்ம என்ன பண்ணுறோம், அப்பப்போ ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வீட்டை சுத்தம் பண்ணுறோம், வெள்ளை அடிக்கிறோம். ஒரு ஆலயத்தில் குடிகொண்டிருக்கிற தெய்வமும் அந்த தெய்வத்திற்கு அதுதான் வீடு. அதை நம்ம சுத்தம் பண்ணணும் இல்லையா? அதை நம்ம பராமரிக்கணும் அல்லவா? அதனால தான் பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கும்பாபிஷேகத்தை உரிய காலத்தில் நம்ம செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா, ஒரு பாழடைந்த வீட்டில் நாம் இருந்தால் நம்ம எந்த அளவுக்கு கஷ்டப்படுவோம், அதே போலத்தான் பகவானும் கஷ்டப்படுவார்னு நினச்சி பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்தப்பட வேண்டுமா. அதனால் இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக அந்த கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பழனிக்கு நிகராகவே இந்த ஆலயத்தை வணங்குகிறார்கள் பக்தர்கள். இது பழனி தேவஸ்தானத்தினுடைய கிட்டத்தட்ட ஒரு உப கோவில் தான் இது. அதனால் பழனி மாதிரியே இந்த முருகப்பெருமானும் கையில் ஒரு தண்டத்திற்கு பதிலாக ஒரு வேலை வச்சுண்டு ஒரு குழந்தை ரூபத்தில் காணப்படுகின்ற காரணத்தினால் இருந்தாலுமே பழனி முருகனைப் போலவே கருதுகிறார்கள். பழங்காலத்தில் ஆதி காலத்தில் இந்த கோவிலில் இருந்த முருகன் சிலை வெண்ணப்பட்டு போன காரணத்தினால, சிதைந்து போன காரணத்தினால பின் நாட்களில் இந்த முருகப்பெருமானுக்கு வேறு ஒரு விக்கிரகம் வடித்திருக்கிறார்கள். இந்த கோவிலில் முருகனுக்கு நிவேதனம் மட்டும் மிட்டாய் கிடையாது. இந்த ஆலயத்தை வணங்குகிற பக்தர்கள், இங்கே ஒரு மரம் இருக்குது, ஒரு விருட்சம் இருக்குது. அந்த விருட்சத்தில் என்ன பண்ணுறாங்க, மிட்டாய்களை வாங்கி வந்து அந்த விருட்சத்தில் எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன கேப் இருக்கோ அந்த இடத்துல மிட்டாய்களை ஒட்டி ஒரு பிரார்த்தனையும் செய்கிறார்கள். இந்த கோவிலுக்குள்ளே வந்தாலே அந்த இனிப்பு தொடர்பான விஷயங்கள் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்கு பாருங்கள். மிட்டாய் நிவேதனம் பண்ணுறோம், வாசலில் மிட்டாய் கடை, இங்கே இருக்கிற மரங்கள், அந்த மரத்தில் பார்த்திங்கன்னா ஆலயத்தினுடைய விருட்சத்தில் பார்த்திங்கன்னா மிட்டாய்களை ஒட்டி ஒட்டி வச்சு அந்த கேப்பில் அப்படியே உள்ளே சொருகுவாங்களாம். சொருகி அவர்கள் அந்த முருகனுக்கு அந்த மிட்டாய்களை அர்ப்பணம் செய்வது போல் பாவித்து அவர்களது பிரார்த்தனைகளை அந்த முருகப்பெருமானிடம் சொல்வார்களாம்.
எப்போவுமே ஒரு குழந்தை அப்படின்னு வச்சுங்களேன், குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு காலத்திலும் ஒரு குழந்தைக்கு விகல்பமானது வரவே வராது. அந்த குழந்தை வளர ஆரம்பித்தாதான் அது பிரித்து பார்க்கும், இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் நமக்கு தேவை, இவன் நமக்கு தேவையில்லை. ஒரு வயதான காலத்தில் தான் அந்த பிரித்து பார்க்கிற உணர்வானது நமக்கு வருகிறது. ஆனால் குழந்தையாக இருக்கிறப்ப வராது. அதனால தான் பாருங்கள், இந்த ஆல இந்த ஆலயத்தில் இந்த குழந்தை வேலப்பர் வருகிற அத்தனை பேருக்குமே தெய்வமாக இருந்தாலும் கொடுக்கும், குழந்தையாக இருந்தாலும் கொடுக்கும். அதனால் இந்த ஆலயத்திற்கு வருகின்ற அன்பர்கள் என்ன மனசில் நினச்சிட்டு வராங்களோ அவை அத்தனையையும் இந்த முருகப்பெருமான் அருள்கிறாராம். அதனால தான் இந்த குழந்தை வேலப்பர் ஆலயத்திற்கு வருகின்ற அன்பர்கள் அத்தனை பேருக்குமே இந்த முருகப்பெருமானிடம் நமது கோரிக்கைகளை ஒரு மிட்டாயை கொடுத்து நம்ம சமர்ப்பணம் செய்தால் நமக்கு வேண்டுவன கிடைத்துவிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது காணப்படுகிறது. எப்படி மிட்டாயை கொடுத்து ஒரு குழந்தைய தாஜா பண்ணுற மாதிரி, ஒரு இனிப்பை கொடுத்து ஒருத்தரை நம்ம ஐஸ் வைக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போலத்தான் கிட்டத்தட்ட இந்த குழந்தைக்கு மிட்டாயை கொடுத்து அவரவர்களது பிரார்த்தனைகள் நிறைவேறப்பெறுகிறார்கள். எப்படி பழனி ஆலயத்தில் என்னென்ன திருவிழாக்கள் சிறப்போ, ஒரு கந்தசஷ்டி உற்சவமா, வைகாசி விசாகமா, பங்குனி உத்தரமா, தைப்பூசமா, அத்தனை திருவிழாக்களும் இந்த ஒட்டன்சத்திரம் அரச பிள்ளைப்பட்டி ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை வேலப்பர் ஆலயத்திலும் எல்லாமே வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த குழந்தை வேலப்பரின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையில் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.